பெரும்பாலும் பின்னேரம் பஸ் வழி விடாது.
ஹாய் மக்களே, பாருங்கோ பிரான்ஸில் இன்றைக்கு தான் பள்ளிக்கூடம் துவங்குது. சினோ கொட்டுது, வெள்ளை வெள்ளை ரெண்டு கிடக்கு பாருங்கோ. நானே பள்ளிக்கூடம் கூட்ட போகிறேன். காலை துவங்கினது கொட்டி கொண்டு இருக்குது பாருங்க. காரெல்லாம் அவ்வளோ மெல்ல போகுது. வந்து ஒரு நாள் பெருசாக கொட்டையில இந்த பள்ளிக்கூடம் துவங்க நிண்ட கண்டு கொட்டு. நல்லா மூச்சு வாங்குது. தொடர்ந்து வீடியோ பாருங்க. ஓகே, போன கதைக்க வாய்க்கையும் போகுது. சின்ன
எல்லாரும் மிதிக்கக்கூடாது குழப்பம். வாங்க சொல்லு.
பார்த்து நடக்க வேணும். விழுந்து விழுந்தாலும் பண்ணிட்டு பயமாக தான் கிடக்கு. ரோடு கூட தெரியாமல் சினோ கொட்டுது.
வாங்க.
பாருங்க எப்படி இருக்காண்டு. மரமெல்லாம் வெள்ளை வெள்ளைய ரெண்டு கிடக்கு. வடிவாகவும் கிடக்கு. இன்றைக்கு குளிராது, நாளைக்கு தான் நல்லா குளிர போகுது.
அது கொட்டி விட்டா தான் இப்போ கொட்டி கொண்டு இருக்கோம். நாலாயிரம் ரெண்டு கிலோ
ம் கொட்டைக்கு எப்போ சின்ன குளிராது, கரையக்க கரையக்க குளிர். பாருங்கோ எப்படி இருக்கிறது, வெள்ளை வெள்ளை ரெண்டு கிடக்கு. இதுதான் வெளிநாட்டு வாழ்க்கை. ஏனடா வந்த வந்து கிடக்குது. இனி அஞ்சாம் மாதம் மட்டும் எங்களுக்கு இப்படித்தான் இருக்கு. குளிரும் சின்னோவும்.
இந்த பாருங்க எப்படி கிடக்கு பார்த்தீங்களா? பிரான்சில் சினோ கொட்டுது, ஐஸ் மலை. மரங்களை பாருங்க எப்படி கிடக்குது. இனியும் நாலு நாள் நாலஞ்சு நாள் செல்லும் கரைக்கேன்னு.
ம் நாங்களை பொடி எங்களை சப்பாத்து வலிக்கு வளர்த்துவாங்க. போட்டால் விழுந்து அவங்களுக்கு தான்.
சப்பாத்து நல்ல சப்பாத்து போடாட்டி வழுக்கி விழுந்துட்டு. எந்தையும் சும்மா பரவாயில்ல, எந்த சப்பா சும்மா பரவாயில்ல.
என்னோட
நல்ல சப்பாத்து போடாட்டி அவ்வளோதான்.
எங்களை வளர்ப்பா வளர்ப்பாங்க எந்த தேஞ்சி வச்சு.
சப்பாத்து நல்ல சப்பாத்து போட்டு கொண்டு போகணும். இல்லாட்டி தொம்ம தொம்மன்னு விழ வேண்டியது. வேறங்கோ அப்படி இருக்கண்டு சீனோ. ஓகே, வேறங்கோ எக்கோடிக்கு வந்து நிற்கிறான். பள்ளிக்கூடம் இன்னும் திறக்கையில் காவல் நிற்கிறான். மகள்ட வலிக்க தூமனுக்கு சீனோ கொட்டு கொட்டான்னு கொட்டு. இன்னும் பத்து நிமிஷம் கிடக்கு திறக்கிறாக்கு. சீனா கொட்டி கொண்டு இருக்கு.